الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கிற நம் அனைவரின் மீதும் முஸ்லீம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் மனைவி மக்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்தும் நோயிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி அமல் செய்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபி அல்லாஹ் தருவானாக. ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்து ரமலானை அடைந்து அதிலே அனைத்து நோன்பையும் வைப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நபிமார்களை அல்லாஹு தாலா வழிகாட்டிகளாக அனுப்பினான். நபிமார்களுக்கு பிறகு அவர்களினுடைய வாரிசாக திகழக்கூடிய ஆலிம்களை நபிமார்கள் என்ன ஒரு பணியை செய்தார்களோ, வேலையை செய்தார்களோ, அப்படிப்பட்ட விஷயங்களை இந்த உலமாக்கள் செய்து வருகிறார்கள். அம்ரும் பில் மஅரூஃப், நல்லதை எடுத்துச் சொல்வார்கள். வ நஹியுன் அனில் முன்கர், பாவமானதை அல்லாஹ் தடுத்ததை, நபியவர்கள் தடுத்ததை செய்யக்கூடாது என்று ஆலிம்கள் சொல்லித் தருகிறார்கள்.
ஆலிமாக ஆகுவதற்கு 10 வருட காலம் அல்லது 7 வருட காலம், இன்னும் சில மதரசாக்கள் 5 வருட காலத்தில் ஆலிம் சனதை கொடுக்கிறார்கள். இப்படி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக எல்லா மதரசாக்களிலேயும் பட்டமளிப்பு விழா நடைபெறுகிற இந்த சூழலில் ஹாஃபில் சனதும் மௌலவி ஆலிம் சனதும் இந்த நேரத்தில் வழங்கப்படுகிற இந்த நேரத்தில் மார்க்க கல்வியினுடைய முக்கியத்துவம் குறித்து நாம் தெரிந்து கொள்வது அவசியம். ஏன் ஹாஃபில்களை மதிக்கிறார்கள்? ஏன் ஆலிம்களை அவர்களுக்கு மகுடம் சூட்டப்படுகிறது? ஏன் அவர்களை கண்ணியப்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஏன் ஆலிம்களுக்கு இவ்வளவு மதிப்பு என்று சொன்னால், அவர்களிடத்திலே இல்மு இருக்கிறது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாக படைக்கப்படுவதற்கு மலக்குகளிடத்திலே சொல்லப்பட்ட போது, நான் எனது பிரதிநிதியை நான் படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் சொன்னபோது மலக்குமார்கள் கேட்டார்கள், நாங்கள்தான் உங்களை துதிக்கிறோம், உன்னை தஸ்பீஹ் செய்கிறோம், குழப்பம் செய்யக்கூடிய இரத்தங்களை சிந்தக்கூடிய மனிதர்களை ஏன் படைக்கிறாய் என்று கேட்டார்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சொன்னான், நான் அறிந்து வைத்திருப்பதை உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் சொல்லி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களின் பெயரையும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். வ அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களின் பெயரையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்து விட்டு மலக்குகளிடத்திலே கேட்டான், இது என்ன என்று ஒவ்வொன்றையும் கேட்கிற போது அவர்களுக்கு அதனுடைய பெயர் தெரியவில்லை, அது எதற்காக படைக்கப்பட்டது என்று தெரியவில்லை. நபிமார்கள் அனைவரும் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள், தங்களுக்கு தெரியாது என்பதை ஒத்துக்கொண்டார்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா கல்வியின் மூலமாக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், மரியாதையை கொடுக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வானவர்கள் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் வானவர்களை உத்தரவிடுகிறான்.
ஒரே ஒரு கல்விதான். அந்த கல்வியின் மூலம் கிடைக்கிற மரியாதையை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். உலகத்தில் ஆகச் சிறந்தவர்கள் என்று சொல்லப்படுகிற வானவர்கள், மலக்குமார்கள், மண்ணால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு தலை சாய்க்கிறார்கள், மரியாதை செலுத்துகிறார்கள், கண்ணியம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே கண்ணியம் செலுத்தப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே இல்மு இருந்தது. ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்வியின் மூலமாகத்தான் மதிக்கப்பட்டார்கள். இந்த உலகத்தில் மதிப்பு என்பது இரண்டு விதமான மதிப்பு. இரண்டு விஷயங்கள் இருந்தால் நாம் மதிக்கப்படுவோம். முதலாவது செல்வம் இருந்தால் நாம் மதிக்கப்படுவோம். இரண்டாவது நல்ல அமல்களின் மூலமாக நாம் மதிக்கப்படுவோம். செல்வத்தின் மூலம் கிடைக்கிற மதிப்பு இருக்கிறதே, அது நிலையானது கிடையாது, நிரந்தரமானதும் கிடையாது. ஆனால் நல்ல அமல்களின் மூலம் கிடைக்கிற மதிப்பும் மரியாதையும் அது நிலையானது, நீடித்தும் இருக்கும். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் நல் அமல்களை குறித்து பேசுகிற போது பாக்கியாத்து சாலிஹாத் என்று அல்லாஹ் பேசுகிறான். சாலிஹான அமல் நீடித்து இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாம் செய்கிற நல்ல அமல்கள் தலைமுறை தலைமுறையாய் நாம் அழிந்ததற்கு பிறகும் பல நூற்றாண்டுகளை கடந்து, 1000 ஆண்டுகளை கடந்து நம்முடைய நல்ல அமல்கள் குறித்து பேசப்படும். இன்றைக்கு நாம் பேசுகிறோம் அல்லவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குறித்தும் நபிமார்கள் குறித்தும் சஹாபாக்கள் குறித்தும் நாம் இன்றைக்கு பேசப்படுவதற்கு காரணம் இதுதான், அவர்கள் செய்த சாலிகான அமல்கள். எனவே சாலிகான அமலின் மூலம் கிடைக்கிற மரியாதை இருக்கிறதே, அது நிலையானது, நிரந்தரமானது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்றோ ஒரு நாள் சஜிதா செய்தார்கள் வானவர்கள். ஆனால் இன்றைக்கும் நாம் பேசுகிறோம். காரணம், அவர்களிடத்திலே இல்மு இருந்தது. கல்வியின் மூலமாகத்தான், கல்வியின் மூலம் கிடைக்கிற மரியாதை அது நிலையானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வியின் மூலம் கிடைக்கிற மரியாதையும் மதிப்பும் அது தற்காலிகமானது அல்ல, அது நிரந்தரமானது, அது நிலையானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்பொழுது சஜிதா செய்தார்கள் வானவர்கள்? எத்துணை ஆயிரம் ஆண்டுகள் கடந்து நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் கல்வியின் மூலம் கிடைக்கிற மரியாதை இருக்கிறதே, அது நிரந்தரமானது என்பதை இந்த திருக்குர்ஆனின் மூலமாக, இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே கல்வியினுடைய மகத்துவத்தை, அதனுடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நடத்தப்படுகிற தேர்வுகளில் ஒருவர் வெற்றி பெற்றுவிட்டால் அவருக்கு பரிசு வழங்குவது வழக்கம்.
ஞாபகத்தமாக இருப்பதற்காக வேண்டி, அவருடைய புகழை அனைவரும் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி சீல்டும் கொடுக்கப்படுகிறது. அந்த சீல்டு இருக்கிற காலமெல்லாம் நான் இந்த மனிதர் இந்த போட்டியில் வெற்றி பெற்றார் என்பதை அந்த சீல்டு சொல்லிக்கொண்டே இருக்கும். அதுபோல்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த மரியாதை இருக்கிறதே, இன்றைக்கு வரைக்கும் அல்ல, கியாமத் நாள் வரைக்கும் பேசிக்கொண்டே இருப்போம், பேசிக்கொண்டே இருப்பார்கள். காரணம், கல்வியின் மூலமாக கிடைக்கிற மரியாதை இருக்கிறதே, அது நிலையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் முதன் முதலாக விவசாய கல்வியை, அதனுடைய ஞானத்தை அவர்கள் தான் கற்றுக் கொடுத்தார்கள். முதல் ஆசிரியர் அவர்கள்தான். எப்படி விவசாயம் செய்ய வேண்டும், எப்படி ஒரு மனிதர் தொழில் செய்ய வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தவர்கள் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் சொன்னபோது வானவர்களில் முதலாவதாக சஜிதா செய்தவர்கள் ஹசரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆலிம்களுக்கு அவர்களை எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும்? அவர்களை பார்த்தவுடன் கண்ணியம் செய்ய வேண்டும். அவர்களை பார்த்தவுடன் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். ஹசரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களிடத்திலே அல்லாஹு தாலா சொன்னான், ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள். முதன் முதலாக உடனடியாக சஜிதா செய்தவர்கள் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி சஜிதா செய்ததின் காரணமாக அல்லாஹ் ஒரு பரிசை கொடுத்தான். அது என்ன பரிசு தெரியுமா? இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நெற்றியில் முழு குர்ஆனும் எழுதி கொடுக்கப்பட்டது, எழுதி வைக்கப்பட்டது. அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட்டார்கள். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழு குர்ஆனையும் அவர்களுடைய நெற்றியில் எழுதப்பட்டதாக தப்சீர்களில் காண கிடைக்கிறது. எனவே அல்லாஹு தாலா ஆலிமை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தியதின் காரணமாக அல்லாஹ் கொடுத்த வெகுமதி, அல்லாஹ் கொடுத்த பரிசு கியாமத் நாள் வரைக்கும் அவர்களுடைய நெற்றியில் முழு குர்ஆன் இருக்கிறது எழுத்து வடிவில். அது மட்டுமல்ல, அதன் பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சஜிதா செய்தார்கள். அதன் பிறகு வானவர்கள் சஜிதா செய்தார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு பக்கம், இப்லீஸ் சஜிதா செய்யவில்லை. நெருப்பினால் படைக்கப்பட்டவன் சஜிதா செய்யவில்லை. நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன் என்று சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், அவர்கள் தாழ்ந்தவர்கள். நான் நெருப்பினால் படைக்கப்பட்டதால் நான் உயர்ந்தவன் என்று சொன்னான். ஒரு ஆலிமை, ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, ஒரு கல்வியாளரை மதிக்காததின் காரணமாக கியாமத் நாள் வரைக்கும் சபிக்கப்பட்டவனாக மாறிப்போகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலிம்களை மதிக்கவில்லை என்று சொன்னால் எப்படி இப்லீஸிற்கு அவன் சபிக்கப்பட்டவனாக இழிவுக்குள்ளானவனாக ஆக்கப்பட்டானோ, நீங்கள் ஆலிம்களை நீங்கள் மதிக்க தவறினால் இந்த சமூகத்தில் உங்களுக்கு இது போன்ற பாதிப்பு ஏற்படும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே கல்வியாளர்களை, ஆலிம்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தும் வழங்கப்பட்டதோ, இப்லீசுக்கு ஒரு மரியாதை செய்யாததின் காரணமாக, ஒரு அவமரியாதை செய்ததின் காரணமாக அவன் லஅனத்திற்கு ஆளானானோ, அதுபோல நீங்கள் ஆலிம்களை மதிக்கவில்லை என்று சொன்னால் அதனுடைய பாதிப்பும் பெரியதாக இருக்கும். ஆலிம்கள் குர்ஆன் ஹதீஸை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஆலிம்களை ஏன் மதிக்க வேண்டும், ஹாஃபில்களை ஏன் மதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் குர்ஆனுடைய கல்வியை சுமந்து கொண்டிருக்கிறார்கள், ஹதீஸினுடைய கல்வியை சுமந்து கொண்டிருக்கிறார்கள், ஃபிக்ஹினுடைய கல்வியை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஹாஃபில்கள் குர்ஆனை முழுவதும் மனப்பாடம் செய்திருக்கிறார்கள். எனவே அவர்களை மரியாதை செய்ய வேண்டும், அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட மரியாதை செலுத்துவதின் மூலமாக இந்த உலகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். யாரெல்லாம் ஆலிம்களை ஹாஃபில்களை மதிக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் மதிக்கப்படுவார்கள். எப்படி இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தினானோ, அவர்களை மேன்மைப்படுத்தினானோ, அதுபோல நீங்கள் ஆலிம்களை நீங்கள் மதித்தால், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் இந்த உலகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் பார்க்கிறோம், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு படிப்பிற்கும் ஒவ்வொரு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். கணிதத்தை சொல்லித் தருவதற்கு ஒரு ஆசிரியர், அறிவியலை சொல்லித் தருவதற்கு ஒரு ஆசிரியர், வரலாறை சொல்லித் தருவதற்கு ஒரு ஆசிரியர். இப்படி ஒவ்வொரு பாடத்தை சொல்லித் தருவதற்கு எப்படி ஆசிரியர்கள் இருக்கிறார்களோ, இது யாருடைய வழிமுறை? இது அல்லாஹ்வினுடைய வழிமுறை. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா விவசாயத்தை சொல்லித் தருவதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். இரும்பு சட்டைகளை உருக்கி எப்படி கவசமாக செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்கு ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். எழுத்து வடிவில் இந்த உலகத்தில் கல்வியை கற்றுக் கொடுக்குவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இந்த உலகத்தில் முதன் முதலில் எழுத்து வடிவில் கல்வியை கற்றுக் கொடுத்தவர்கள். இப்படி ஒவ்வொரு துறைக்கும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒரு நபியை ஒவ்வொரு துறைக்கும் ஆசிரியராக அனுப்பியிருக்கிறான்.
நபிமார்கள் என்பவர்கள் ஆகச் சிறந்தவர்கள். அதிலும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்களுக்கு மென்மேலும் கல்வியை கொடுத்து இன்னும் அவர்களை உயர்ந்தவர்களாய் சேர்ந்தவர்களை அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா கல்வியின் மூலம் அல்லாஹ் ஆக்கினான். ஹஸ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் முதன் முதலாக ஷரீஅத்தை கற்றுக் கொடுத்தவர்கள், ஹலால் ஹராமை கற்றுக் கொடுத்தவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நம் வரலாற்றிலே பார்க்கிறோம், ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு இல்மை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். அதேபோல் தான் ஒவ்வொரு ஆலிமும் சரி, ஒவ்வொரு ஆசிரியரையும் சரி நாம் மதிக்க வேண்டும் என்பதை நாம் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை அல்லாஹு தாலா அஹ்சனுல் கசஸ் என்று பேசுகிறான் திருக்குர்ஆனில். மிக அழகாக இருப்பார்கள், யாரும் அவர்களை போன்று யாரும் அழகில்லை, அவ்வளவு அழகாக இருப்பார்கள். ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், அவர்கள் அழகாக இருக்கிற போது ரொம்ப மட்டமான விலைக்கு விற்கப்பட்டார்கள். ரொம்பவும் விலை குறைவான விலையில் விற்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஷரவுஹு பிஸமனின் பஹ்சின் தராஹிம மஉதூதா, விரல் விட்டு எண்ணப்படுகிற அளவுக்கு சில வெள்ளி காசுகளுக்கு விற்கப்பட்டார்கள் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த உலகில் அழகின் மூலம் மரியாதை கிடையாது. அழகின் மூலம் கிடக்கிற மரியாதையும் மதிப்பும் அது தற்காலிகமானது, அது அழிந்து போகக்கூடியது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட இந்த உலகில் அழகானவர் யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஆகச் சிறந்த அழகானவர் மிக குறைவான விலைக்கு வாங்கப்படுகிறார், விற்கப்படுகிறார். அவர்களை பார்த்து பெண்கள் சொன்ன வார்த்தை, மஹாதா பஷரன் இன்ஹாதா இல்லா மலகுன் கரீம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்த பெண்கள் சொன்னார்கள், இவர் மனிதர் அல்ல, இவர் மலக்கு என்று சொன்னார்கள். இவ்வளவு அழகாக இந்த உலகத்தில் யாரும் இல்லை, எந்த பெண்களும் கிடையாது. அவ்வளவு அழகாக இருந்த நபரை பார்த்து பெண்கள் சொன்ன வார்த்தை, இவர் மனிதர் அல்ல, இவர் மலக்கு என்று சொன்னார்கள். அழகின் மூலம் கிடைக்கிற மரியாதை இருக்கிறது, அது தற்காலிகமானது, அது அழிந்து போகக்கூடியது. கல்வியின் மூலம் கிடைக்கிற மரியாதை இருக்கிறது, அது நிரந்தரமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தஅபீருர் ருயா என்று சொல்லப்படக்கூடிய கனவினுடைய விளக்கத்தை கொடுத்ததற்கு பிறகு அவர்கள் நிதியமைச்சராக ஆக்கப்பட்டார்கள்.
அவர் அரசராக ஆக்கப்பட்டார்கள். எப்பொழுது அவர்கள் அரசராக ஆகிறார்கள்? அல்லாஹ் கல்வியை கொடுத்ததற்கு பிறகு. எனவே இந்த உலகத்தில் நாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், உயரத்தை தொட வேண்டும் என்று சொன்னால், ஆணும் பெண்ணும் ஒவ்வொரு நபரும் கட்டாயம் கல்வியை படித்தே ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாய் திருக்குர்ஆனுடைய கல்வியை, ஹதீஸினுடைய கல்வியை, மார்க்க சட்டத்தை படிக்கிற போது இன்னும் மென்மேலும் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த உலகத்திலும் சரி மறுஉலகிலும் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தருவான். கனவிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய விளக்கம் அவர்களுக்கு கிடைத்ததற்கு பிறகு, அந்த கல்வி ஞானம் அவர்களுக்கு கிடைத்ததற்கு பிறகு அவர்கள் மிக உயர்ந்த நபராக மதிக்கப்பட்டார்கள். எனவே கல்வியின் மூலம் கிடைக்கிற மரியாதை இருக்கிறதே, அது நிரந்தரமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக மார்க்க கல்விக்கு, தீனுடைய கல்விக்கு, குர்ஆனுடைய கல்விக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா கல்வியாளர் கொடுக்கிற மரியாதை இருக்கிறதே, அதை அளவிட முடியாது. அவ்வளவு கல்வி ஞானத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், ஆற்றலை அல்லாஹ் கொடுக்கிறான். ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் அவருடைய சபைக்கு பல்கீஸ் அம்மையார் அவர்கள் வருகிறார்கள். அப்படி வருகிற போது அவர்களுடைய சிம்மாசனத்தை இங்கே எடுத்து வர வேண்டும். யார் எடுத்து வருவது? ஒரு ஜின் சொன்னது, கொஞ்ச நேரத்தில் நான் எடுத்து வருகிறேன். அவர்கள் வேண்டாம் என்றார்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் பேசுகிறான், காலல்லதி இந்தஹு இல்மும் மினல் கிதாப், கிதாபினுடைய இல்மை உடைய ஒரு நபர் சொன்னார், அன ஆத்தி கபிஹி கபல அன் யர்தத்த இலைக்க தர்ஃபுக், கண் சிமிட்டும் நேரத்தில், ஒரு கண் சிமிட்டக்கூடிய, கண் சிமிட்டுவதற்கு எவ்வளவு நேரமாகும், கண்ணை மூடி திறப்பதற்கு, அந்த நேரத்தில் நான் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருகிறேன் என்று சொன்னது மட்டுமல்ல, கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அந்த சிம்மாசனத்தை பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து ஒரு கல்வியாளரால் அதை கொண்டு வருவதற்குண்டான ஆற்றலை அல்லாஹ் கொடுக்கிறான். மார்க்கத்தினுடைய கல்வியினுடைய மகத்துவத்தை புரிய வேண்டும். மார்க்க கல்வி அவரிடத்தில் இருந்ததின் காரணமாக, குர்ஆன் ஹதீஸினுடைய கல்வி இருந்ததின் காரணமாக, பல ஆயிரம் தொலை கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த ஒரு சிம்மாசனம் கண்மூடி திறப்பதற்குள் கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஆற்றல் கல்வியின் மூலம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வியின் மூலம் கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் கல்விக்கு மிகவும் வலியுறுத்தி இருக்கிறது.
அது மட்டுமல்ல, நாம் கல்வியிலே இன்றைக்கு நம்மை போன்று மிகவும் பின்தங்கிய சமுதாயம் யாரும் கிடையாது. எல்லா சமுதாய மக்களும் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள், எல்லாம் பொறுப்புக்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்லாமியர்கள் மட்டும் தான் இதுவரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் பொறுப்புகளில் மிகவும் குறைவான எண்ணிக்கையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நபிமார்களை கூட கல்வி கற்பதற்கு ஒரு இறைநேசரிடத்தில் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். கல்விக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் அவசியமானது என்பதை உணர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் தான் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின். இல்மை தேடுவது, கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஃபர்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் கல்வியில் எந்த அளவுக்கு நாம் இருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொரு நபரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா உலமாக்களை குறித்து நபி அவர்கள் சொன்னார்கள், அல் உலமா வரசத்துல் அன்பியா. ஆலிம்கள் இருக்கிறார்களே அவர்கள் நபிமார்களின் வாரிசுகள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் குர்ஆனுடைய ஹதீஸுடைய இல்மை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபதுலுல் ஆலிமி அலல் ஆபிதி கஃபதுலி அலா அதுனாக்கும். எனக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு சாதாரண மனிதருக்கும் மத்தியில் எவ்வளவு வேறுபாடோ, எவ்வளவு சிறப்போ, நபியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை சிறப்பு எவ்வளவு உயர்வானது, அந்த அளவுக்கு கண்ணியமும் மரியாதையும் ஆலிமுக்கு இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் இவர்களுக்கு இவ்வளவு கண்ணியம் கொடுக்க வேண்டும்? அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்களின் மூலமாக குர்ஆனை ஹதீஸை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் குர்ஆனை திருத்துவதற்கு, குர்ஆனை மாற்றுவதற்கு எத்தனையோ முயற்சிகள் நடந்தது, அது தோல்வியில் முடிந்ததுதான். ஹதீஸை மாற்றுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் பின்பற்றினார்கள், எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்தார்கள். ஆனால் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஆலிம்களின் மூலமாக அப்படிப்பட்ட அந்த முயற்சியை சூழ்ச்சியெல்லாம் தோற்கடித்தான். ஆலிம்கள் இருக்கிறார்களே, குர்ஆனை ஹதீஸை ஃபிக்ஹினுடைய சட்டங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். கல்வியை கற்பதின் மூலமாக எவ்வளோ பெரிய உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒரு நபர் கல்வியை தேடி, அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வியை தேடி அவர் நடக்க ஆரம்பித்து விட்டால், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. யார் மார்க்க கல்வியை தேடி அவர் நடந்து செல்கிறாரோ அவருக்கு சுவனத்தினுடைய பாதையை அல்லாஹ் லேசாக்கி தருகிறான். சொர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் லேசாக்கி தருகிறான். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து செடிகளும் மரங்களும் கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்தும் ஆலிம்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கிறது. ஆலிம்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட சிறப்பை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆலிமாக ஆக வேண்டும். அல்லது உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆலிம்களாக ஆக்க வேண்டும், ஹாஃபில்களாக ஆக்க வேண்டும். அதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லையா, உங்களுடைய பேர பிள்ளைகளையாவது நீங்கள் ஆலிம்களாக ஹாஃபில்களாக நீங்கள் ஆக்குவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒரு ஹாஃபிலின் மூலமாக, ஒரு ஆலிமின் மூலமாக ஏராளமான நபர்களை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய பரிந்துரையின் மூலமாக சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் அவர்களுடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களில் குடும்பத்திலே நீங்கள் ஒரு ஆலிமை, ஒரு ஹாஃபிலை நீங்கள் உருவாக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் சனிக்கிழமை அசரிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் பள்ளப்பட்டி மஹதூமியா அரபிக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற இருக்கிறது.